அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. பத்தொன்பதாவது சீசனுடைய நாட்களில் முப்பது நாட்களுமே சீக்கிரமாக பதில் சொன்னவங்க ஒரு ஏழு பேர் இருக்காங்க. ஏழு பேர்லேயும் வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் சொன்னவங்க இருக்காங்க. அவங்கள விட வந்து பதிமூணு நாள், அப்புறம் ஒரு ஆறு நாள் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய பேரை தான் நம்ம குழுக்களில் போட போகிறோம். நீங்களும் வந்து அடுத்த சீசன்லேருந்து அதிகமாக ஆறு நாள் ரீடிங்கில் வர மாதிரி பாருங்கள். ஏன்னா நான் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், யாருமே சரியாக கமெண்ட் பண்ணல. ஒரு மூணு பேர் தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ குழுக்கள் போட்டுடலாம். பதிமூணு நாள் சொன்னவங்களையும் அபு ஜஹரா ஆறு நாள் சொன்னவங்களையும் குழுக்கள் போட்டுடலாம். மடிமா அது என் மாமா பையன் தான் மோதினாராக இருக்கார் இங்கே பள்ளிவாசலில். சீக்கிரம் சீக்கிரம் ஒன்று சீக்கிரம்பா. இப்போது இதில் ரெண்டு சீட் இருக்குது. இப்போது ஹுசேன் தான் எடுக்க போகிறாரு. மோதினார் எடுப்பா, இது எடுத்திருக்காரு. தரங்க, நீயே தர, அப்படியே தெரிகிற மாதிரி தர, அப்படியே தர. சையது முக்தார் பதிமூணு நாள் எங்களுடைய பேர் தான் வந்திருக்கு. அதனால் உங்களுடைய அட்ரஸ்களை என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சுருங்க. இன்ஷா அல்லாஹ் இருபதாவது சீசன் நாளைக்கிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாகும்.